சுமக்கத் தெரிந்து கொண்டால் சுமைகள் சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைக்கல்லும் படிக்கல்தான். ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது. நாலு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என நல்லது செய்யாதே. நாலு பேர் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். தேவை முடிந்ததும் நண்பன் துரோகியாகிறான். தேவை தொடங்கும்போது துரோகி நண்பனாகிறான். இதுதான் உலகம். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். வாழ்க்கை என்றாவது நமக்கு பிடித்த மாதிரி மாறும் என்பது வெறும் நம்பிக்கை. ஆனால் வெறும் நம்பிக்கைக்கு கொஞ்சம் உழைப்பையும் விடாமுயற்சியையும் சேர்த்தால் வெற்றி நிச்சயம். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள். இனி பிறக்கப் போவதில்லை என்ற எண்ணத்துடன் வாழுங்கள். உறவுகளுக்கு முக்கியத்துவம் தருவதை விட முதலில் உன் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடு. ஏனெனில் உன் வாழ்வை தீர்மானிப்பது உறவுகள் அல்ல, உன் உணர்வுகள்தான். உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ கேள்வியாய் இரு. உன்னை நேசிப்பவர்களுக்கு நீ விடையாய் இரு. வாழ்க்கையில் மிகவும் அழகான விஷயம் அடுத்தவர்கள் சந்தோஷத்தையும் அடுத்தவர்கள் வளர்ச்சியையும் பார்த்து தானும் சந்தோஷப்படுவதுதான். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதே தவறு. நீந்தாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். கேலி கிண்டல் விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதனை வாழ்க்கை ஒதுக்கிவிடும். பயணித்து கொண்டே இரு. ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை பாதையில். வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்லுங்கள். ஓடுங்கள் நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை. நன்றி, வணக்கம்.